வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து வந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இரண்டாவது ராசியான ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீரமைக்க ஏகப்பட்ட நல்ல வாய்ப்புகளை ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நீங்களாம் பக்குவமா பேசி பல காரியங்களை கதை கச்சிதமா முடிச்சு காட்டுவீங்க. இந்த 2026 உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லணும். இதனால் வரை உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த கூடவே வேலை செய்யறவங்க, எதிரிகள், துரோகிகள் அனைவரும் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. அல்லது அவர்களை உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவானே உங்களுக்கு நண்பர்களாக்கி நல்லது செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு நீங்க புது வேலை கிடைத்து போற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. இந்த 2026 கட்டாயமா மிக சிறந்தது ஒரு வருஷமா அமையுங்க. கடந்த 24 ஆண்டுகளில் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், இவர்களுக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி. நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தாண்டுல இருந்து நீங்க எல்லாருமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். முக்கியமா இந்த வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்கும், எதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணா கூட நடக்கிறது கஷ்டம், டைம் வேஸ்ட், எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்பட வணங்க வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் என்னென்ன, ராசியான நிறங்கள், ராசியான எண்கள், ராசியான நாட்கள், இது எல்லாத்தையும் பத்தி நம்முடைய ஆராய்ச்சி நிலையத்தின் தெளிவான கணிப்புகளை இப்ப பார்க்கலாம். முக்கியமா இந்த வருஷத்துல மார்ச் மாசத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ஜூன் மாசத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இந்த வருட பாதிக்கு மேல ராகு மற்றும் கேது பகவான்களின் பெயர்ச்சியுமே இருக்கு. ஆக மொத்தம் இந்த வருஷம் உங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வருஷமா தாங்க அமைய.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீரமைக்க ஏகப்பட்ட நல்ல வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நீங்களாம் பக்குவமா பேசி பல காரியங்களை கதை கச்சிதமா முடிச்சு காட்டுவீங்க. பொதுவாகவே நீங்க கடுமையான உழைப்பாளிங்க. நிறைய விஷயத்தை மற்றவர்களை விட வித்தியாசமா யோசிச்சு அனைவரும் ரசிக்கும்படி செய்து முடிக்கிறதுல நீங்க வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நீங்க அதிகமா உங்களுடைய திறமைகளை வெளியே காமிச்சுக்கிறது இல்ல. அப்படி காட்டுனீங்க அப்படின்னாக்கா உங்ககிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எதிர்க்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு அதி புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு உங்களுடைய ராசியில தாங்க பிறக்குது. அதனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இந்த ஆளுமை திறன், இந்த கமாண்டிங் பவர் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல்ல இருந்த பிரச்சனைகள் மாறும். எல்லாத்த விட சரியான வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த வருட ஆரம்பத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் பொங்கலுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்கும்ட்டு. உங்களுக்கான வழி உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். அதை புடிச்சு கடினமா உழைப்ப போட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்க நீங்க நினைச்ச எல்லாமே கிடைக்குங்க. நீங்க சொல்லலாம், இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறேன், பெரிய அளவுல பலன் இல்ல அப்படின்னீங்கன்னா இது வரைக்கும் அந்த அதிர்ஷ்டம், அந்த லக் அப்படின்றது உங்ககிட்ட இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அதிர்ஷ்டம் உங்க தோலை தொட்டு கூப்பிடுங்க. அதே நேரம் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அவசரப்படாதீங்க. உங்க வீட்டுல இது வரைக்கும் தடைப்பட்ட சுப காரியங்கள் இனிமே அடுத்தடுத்து டப்பு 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 டப்புன்னு நடக்கும். வெளிநாட்டுல வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் சூப்பரா இருக்க போறதால வெளிநாட்டுல வேலையும் கிடைக்கும். ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுடைய கனவுகள் நனவாகும். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதற்கும் உகந்த வருடமாக இந்த 2026 அமையுங்க. திருமணம் ஆகி நீண்ட வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த 2026 ஒரு வரங்க. நீங்க நினைச்ச நிறைய விஷயங்கள் நடக்கும், எதிர்பார்த்த பல பாக்கியங்கள் கிடைக்கும், தடைப்பட்ட ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா விலகி போன பழைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. எங்க கிட்ட கால் பண்ணி கேட்டதுலயே நிறைய ரிஷபராசிக்காரர்கள் தான் குலதெய்வ கோயிலுக்கே போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, குலதெய்வம்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த வருடத்துல தடைப்பட்டு போன உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை இந்த காலகட்டத்துல நிறைவேறுங்க. நிறைய பேருக்கு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே வெளிநாட்டுல போயிட்டு செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இங்க எது குலதெய்வம் அப்படின்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளும் வருடமாக இந்த வருடம் அமையுங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்க நம்மள கனெக்ட் பண்ணுங்க. முக்கியமா ஜூன் மாசம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3வது இடத்துல மறையறதால அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. செலவுகள் அதிகரிக்கும், அவ்வளவுதான். முக்கியமா 3வது இடம் அப்படின்னாலே இளைய சகோதரர்கள் தைரியம் மற்றும் வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதனால செலவுகள் அதிகரிக்குமே தவிர மற்றபடி இளைய சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஒருவேளை உங்களுக்கு தம்பி இல்ல அப்படின்னாக்கா தம்பிக்கு நிகரான ஒரு நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே இடம் தைரியம் வீரிய ஸ்தானம் அப்படின்றதால இது வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துருக்கலாம். என்னடா இது, நம்மளுக்கு கைப்பிடித்து தூக்கிவிட யாருமே இல்லையே, யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா பெரிய லெவல்ல சாதிச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும் அளவுக்கு உங்களுடைய பிளானிங்ல வீரியத்தை, இந்த வேகத்தை அதிகரிக்கும் அளவுக்கு சப்போர்ட்டான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. அந்த கடவுளே உங்க பக்கங்க. கண் கலங்கினது போதுங்க, உங்களுடைய எதிர்காலத்தை புரட்டி போட்டு வெற்றி பாதைய நோக்கி வேகமா நடந்து போங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடன்ல ஒரு பகுதியை பக்காவா பைசல் செய்வீங்க. உங்ககிட்ட கடனை வாங்கிட்டு நீங்க நீண்ட நாட்களாக நடையா நடந்திருப்பீங்க, அந்த பணம் திரும்ப வந்திருக்காது. இதெல்லாம் எங்க இருந்து வரப்போகுது அப்படின்னு நினைத்த பணமும் உங்க கைக்கு திரும்பி வரும் காலகட்டமாக இந்த வருடம் அமையும். விலை உயர்ந்த தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள், வீட்டு உபயோக பொருட்கள், வீடே இல்ல அப்படின்னு உங்களுக்கு வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குவிக்கும் அளவுக்கு உங்களுடைய வருமானம் உயருங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு, வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு மேல இருக்கிற உங்களுடைய உயர் அதிகாரிகள், அதிகார பதவியில இருக்கிறவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே உயரும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முக்கியமா எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க, அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9629854765 இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். இந்த புத்தாண்டு தொடங்கி 1ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல செவ்வாய் பகவான் மறையறதால இந்த வீடு, மனை, நிலம் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதரர்கள் வகையில ஒரு சிலருக்கு அலைச்சல் வந்து நீங்களாம். அதற்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி பொங்கலுக்கு பிறகு சொத்துக்களை சேர்க்க ஆரம்பிக்கும் வருடமா அமையும். 2/9/2026 முதல் 6/11/2026 வரை மற்றும் 22/11/2026 முதல் இந்த வருட கடைசி வரை 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் மறையறதால முக்கியமா அந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள கருத்து மோதல்கள், வீண் வாக்குவாதங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. கூடவே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வருடம் ஆரம்பம் அட்டகாசமா இருக்குன்ட்டு. டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் ஒரு லெவல் முன்னேறும் வாய்ப்பை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிகள் உங்களுடைய வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல எதிர்காலத்தை மனசுல கொண்டு சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துவீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி 2026 இறுதியில இருந்து 2027 ஃபுல்லாவே சூப்பரா இருக்க போகுது. எப்படி இந்த 2026ல குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரோ, 2027ல ராகு மற்றும் கேது பகவான்கள் சப்போர்ட்டா இருக்க போறாங்க. ஆல்ரெடி சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துல தான் இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், 2027 பிற்பகுதியில உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகும். பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பிடிக்கும் முன் கொடுத்து பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று இருக்கு. அதனுடைய அடிப்படையில ஏழரைக்கு முன்னாடியே நல்ல வருமானம், தொழில நல்ல முன்னேற்றம், பக்கவா செட்டில் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்திலேயே நிறைய விஷயத்தை நீங்க அமைச்சுப்பீங்க. கடவுளை அமைத்து கொடுப்பார். இப்போ நீங்க சேர்க்கிற பணம், சொத்து, வண்டி, வாகனங்கள் அடுத்த 7.5 வருஷத்துக்கும் நிலைச்சு நின்னு பேசும். அதனால சந்தோஷமா இருங்க. எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவிகளை நான் உங்களுக்கு செய்யறேன். முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்கள்ல வேலையை நீங்களே முடிக்க பாருங்க. வேற யார்கிட்டயும் அதை ஒப்படைக்காதீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல வண்டி வாகனம், வீட்டு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், பிளம்பிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் வரும். வெள்ளிக்கிழமைகள்ல முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சோசியல் மீடியா, சமூக வலைதளத்துல கவனமா பாருங்க, கவனமா பேசுங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ், வீண் வாக்குவாதங்கள் ஆன்லைன்ல, ஏன் ஆஃப்லைன்ல நேரடியாக கூட போடாதீங்க. அது உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாரை பற்றியுமே பின்னாடி பேசாதீங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்குங்க. தாம்பத்தியம் இனிக்கும், இல்லறம் நல்லறமாக மாறும். இதுவரைக்கும் கணவன் வழியில இருந்த மாமனார், மாமியார், நாத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை மதிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா கூட இனிமே அதிகமா மதிக்கப்படுவீங்க, கவனத்தை ஈர்ப்பீங்க. ஒரு சிலர் வீட்டில் இருந்தபடியே சுய தொழில் செய்து லாபத்தை ஈட்டுவீங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகள் பொறுப்பா நடந்துக்கிறத நீங்களே கண்கூட பாப்பீங்க. நிறைய பேருடைய தங்க நகைகள் பேங்க்ல அடமானத்துல இருக்கு. அதை நீங்க மீட்டு மகாலட்சுமிய உங்களுடைய வீட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவீங்க. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும்.
ஒரு சிலர் பழைய நகைகளை மாற்றிட்டு புதிய டிசைன்ல மாடர்னா ஃபியூச்சரிஸ்டிக்கா நகைகளை வாங்குவீங்க. சிலருக்கு தள்ளி போன திருமணம் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். காதல்ல இருந்தவங்களுக்கு வீட்டுல பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் வீட்டுல பெற்றோரின் சம்மதம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இப்போ இந்த 2 வருடங்கள் 2026 2027 உங்களுக்கு எது நடக்குதோ அது அடுத்த 7.5 வருஷத்துக்கு உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காகத்தான். உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாம இருக்க சனி பகவானே எது உங்களுக்கு நல்லதோ அதை ஏற்படுத்தி கொடுப்பார். எது உங்களுக்கு வேண்டானோ, எது உங்களுடைய நிம்மதியை கெடுக்குமோ அதை டமால் கட் பண்ணி விட்டுருவாரு. அதனால எது நடக்குதோ சந்தோஷமா எடுத்துக்கோங்க. படிக்கும் மாணவர்கள், படிப்புல நாட்டம் இல்லாத இருந்தவங்க, மந்தமா இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பாங்க. படிப்புல தீவிரமா ஆர்வத்தை காட்டுவாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். விஐபிக்களின் நட்பை கரெக்டா பயன்படுத்திப்பாங்க. அரசாங்கத்தால அரசியல்வாதிகளால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா லாபம் அதிகரிக்கும். புதிய புதிய யுக்திகளை உங்களுடைய தொழில செலுத்தி எப்படி உங்களுடைய தொழிலை முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பார்ட்னரா இருக்கட்டும், உங்களுடைய சக நண்பர்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட பேசி நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும். பாப்புலரான புகழ்பெற்ற ப்ராஜெக்ட்ஸுடன் நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை போடுவீங்க. கூட்டு தொழில் கட்டாயமா முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இருக்கு. அதிக சம்பளத்துடன் பெரிய நிறுவனத்துல இருந்து வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழிலை அபரிவிதமா பெருக்கிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு கை கொடுக்கும் காலகட்டமா இந்த 2026 அமையுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சினிமா, நாடகம், நடனம், நாட்டியம், பாட்டு, கவிதை இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தின் அங்கீகாரமும் கிடைக்கும். பரிசு பாராட்டு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய புதிய சிந்தனைகளுக்கு மக்கள் அங்கீகாரம் கட்டாயமா கொடுத்தே தீருவாங்க. மொத்தத்துல இந்த 2026 உங்களுடைய தகுதியை உயர வைப்பதாக தாங்க அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.